Hey hello guys, welcome to bad story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மாதிரி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நோஃப்ளாக்ஸ் ஒரிஜினல் பிரசன்ட்ல வெளிவந்த லாஸ்ட் நைட் மேரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செம்மையான ஷார்ட் ஃபிலிம் தாங்க பார்க்க போறோம். இந்த ஷார்ட் ஃபிலிம் வேற லெவலில் இருக்குங்க. ஒரு டியூஷன் படிக்கிற பையன் அவங்க டியூஷன் டீச்சரை எப்படி பார்க்கறான்னு சொல்லிட்டு செம்மையான ஷார்ட் ஃபிலிம் தாங்க இது. சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அந்த பெல் பட்டனை ஆல் வைங்க. அப்பதான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அப்புறம் இந்த வீடியோக்கு ஹை பாயிண்ட்டும் கொடுத்து விடுங்க, எனக்கு கொஞ்சம் ரெக்கமெண்ட்ல போகட்டும். சரி ஓகே கைஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஷார்ட் ஃபிலிமோட ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ஹீரோன அந்த பையனை தாங்க காட்டுறாங்க. இவனோட பேர் ரகுங்க. இவன் நல்லா டிப் டாப்பா கிளம்பிட்டு டியூஷனுக்கு தாங்க போறான். டியூஷனுக்கு போன பிறகு அந்த வீட்டுல உட்காந்துட்டு இவன் என்ன பண்ணுவான்னா, புக்கை பார்த்துட்டு நோட்ல காப்பி அடிச்சு எழுத ஆரம்பிக்கிறா. அவங்களோட டீச்சர் இன்னும் வராததால இவனும் பதங்கி பதங்கி எழுதிட்டு இருப்பானா. உடனே பார்த்தோன்னா கொலுசு சத்தம் கேட்கும். ஆஹா அவங்க வராங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு டப்புன்னு அந்த ரெண்டு நோட்டையும் மூடி வச்சுருவாங்க. மூடி வச்சதுக்கு அப்புறம் இப்ப அங்க வராங்க இல்லையா, இவங்க தான் இவனோட டியூஷன் டீச்சர். வந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவனோட பக்கத்துல உட்காந்துட்டு நீ ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, எஸ் மேடம் நான் எல்லா ஹோம்ஒர்க்கும் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா சரி காட்டு நான் செக் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவனோட நோட்டை வாங்கி பார்ப்பாங்க. இப்படி நோட் வாங்கி பார்க்கும்போது இவன் என்ன பண்ணுவானா, அவங்களோட முந்தாணி நழுவி இருக்குமா, சோ அதையே பார்த்துட்டு அவன் தம்பியை போட்டு தடவிட்டு இருப்பாங்க. இந்த சீன்ஸ் செமையா எடுத்திருப்பாங்க. இப்படியே அவன் தடவிட்டே இருக்கும்போது இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவன் மேல டவுட் வந்துட்டு இப்ப அவனை பார்க்கும்போது அவன் பாக்குறத அவங்க புரிஞ்சுப்பாங்க. புரிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி ஓகே உனக்கு சில சம் நான் போறேன் அதை எனக்கு போட்டு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சில டாஸ்க் எல்லாம் கொடுத்துருவாங்க. இப்ப அவன் என்ன பண்ணுவானா, அதை ஓபன் பண்ணி வச்சுட்டு போட ட்ரை பண்ணுவாங்க. இப்ப அவன் பண்ணிட்டே இருக்கும்போது இப்ப அவங்களையும் பார்த்துட்டு இருப்பானா. இப்ப இவங்களுக்கு நல்லாவே புரியுது அவன் இவங்களை சைட் அடிக்கிறான்னு. இப்ப அவனால அந்த டாஸ்க் போட முடியாதா? உடனே இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு தெரியும் உன்னால இது போட முடியாதுன்னு, ஏன்னா உன்னோட கவனம் இந்த படிப்புல கிடையாது, உன்னோட கவனம் வேற எங்கேயோ இருக்கு, ஸோ ஒழுங்கா படிப்புல கவனத்தை செலுத்து அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இவனும் சரி மேடம் சொல்லிடுவானா. இதுக்கப்புறம் இந்த டியூஷன் முடிஞ்சு இவன் வீட்டுக்கு போயிடுவாங்க. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த நாள் காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா குஷி தாங்க காட்டுறாங்க. இவ வேற யாரும் இல்ல, நம்ம டியூஷன் டீச்சருடைய ஃப்ரெண்டுங்க. இப்ப இவ என்ன பண்ணுவானா, நல்ல மேக்கப் எல்லாம் போட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது இப்ப அவளுக்கு ஒரு கால் வருங்க. கால் பண்றது வேற யாரும் இல்ல, குஷியோட பாய் ஃப்ரெண்டு தாங்க. இப்ப அவன் கால் பண்ணோடனே என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, ஒண்ணும் இல்ல இப்பதான் ரெடியாகி உட்காந்துருக்கேன், இதுக்கப்புறம் தான் கிளம்பணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவன் என்ன கேட்பானா திரும்ப, ஓகே நீ இன்னைக்கு ஆஃபீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பார்க்க வருவியா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவனும் வரேன் அப்படின்னு சொல்லுவானா. உடனே இவன் என்ன சொல்லுவானா, நீ வரேன்னு சொல்லிட்டு வழக்கம் போல ஓடிடாத, நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன், அது மட்டும் இல்லாத இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி அவன் கேட்பானா. அதான் நம்மளோட கல்யாணம் பத்தி, இதுக்கப்புறம் நான்லாம் வெயிட் பண்ண மாட்டேன், சீக்கிரமா எனக்கு ஒரு முடிவு சொல்லு, எவ்வளவு நாள் தான் உனக்காக வெயிட் பண்றது, இன்னைக்கு ஃபைனலா பேசி முடிச்சிருவோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவனும் கவலைப்படாத நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவானா. ஆனா இவன் என்ன சொல்லுவானா, அப்படி நீ வரலனா இதுக்கப்புறம் எனக்கு ஃபோனும் பண்ணாத மெசேஜ் பண்ணாத, இதுதான் உனக்கு லாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த காலை கட் பண்ணிடுவாங்க. கால் கட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா இங்க ஒருத்தனை காட்டுறாங்க இல்லையா, இவன் வேற யாரும் இல்ல, நம்ம டீச்சரோட பாய் ஃப்ரெண்டு தாங்க. இவன் என்ன பண்ணனா அவளுக்கு கால் பண்ணிட்டு என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் சும்மா தான் இருக்கேன், என்னோட ஃப்ரெண்டு வேற வீட்டுல இல்ல, அவ வெளியே போயிருக்கா, நான் தனியா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்டா அவனும் என்ன தனியா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்பானா. ஆமா தனியா இருக்கேன், உனக்கு வர விருப்பம் வந்தா நீ சீக்கிரமா வரலாம் அப்படின்னு சொன்ன உடனே ஐயோ என்ன இப்படி சொல்லிட்ட, நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லும் போது நீ 10 நிமிஷத்துல வரணும் ஏன்னா அவ வந்துருவா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அந்த கால் கட் பண்ணிடுவாங்க. பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தா இவன் டேரக்டா அவரோட வீட்டுக்கே வந்துருவாங்க. நம்மளுடைய டீச்சர் அப்படியே உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்க பக்கத்துல போய் உட்காந்துட்டு என்ன நீ இன்னைக்கு செம்ம மூடா இருக்க அப்படின்னு சொல்லும் போது அன்னைக்கு நைட்டு பண்ண மாதிரி இன்னைக்கு நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெறியாவே மேட்டர் பண்ணுவாங்க. இப்படியே இவன் துணியெல்லாம் கழட்டிட்டு சும்மா வேற லெவலில் பண்ணிட்டே இருக்கும்போது இப்போ டியூஷன் டைம் வேற ஆச்சு இல்லையா. ஸோ இவனோட ஸ்டூடெண்ட் என்ன பண்ணிருப்பாங்கன்னா அவன் வெளியே வந்து ஏதோ முனகிற சத்தம் கேட்குதுன்னு சொல்லி ஜன்னல் வழியா எட்டி பார்ப்பாங்க. அங்க அவங்க டியூஷன் டீச்சரை வச்சு இவன் பாய் ஃப்ரெண்டு வெறியா மேட்டர் பண்றதை பார்த்த உடனே அவனுக்கு அங்க செம மூடாயிடுங்க. உடனே அவன் என்ன பண்ணானா அந்த இடத்துல நின்று அவன் தனக்குத்தானே என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த சீன்ஸ் செமையா காட்டியிருப்பாங்க. இப்படி அவனும் நல்ல வேலை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் உள்ளே அவங்கள மேட்டர் முடிச்சிருவாங்க. இப்படியே முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ அவன் என்ன பண்ணுவான்னா பேண்ட் ஃபுல்லா ஈரமாயிடுமா, ஐயோ ஈரமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு இப்போ அவன் என்ன பண்ணுவானா வீட்டோட டோர் ஓப்பன் பண்ணிட்டு நேரா உள்ள வந்து உட்காந்துட்டு இப்போ அந்த வாட்டர் பாட்டில் எடுத்து மேலே குடிக்கிற மாதிரி குடிச்சு மேலே எல்லாம் ஊத்திப்பாங்க. ஏன்னா அந்த பேண்ட்ல இருக்கிற ஈரத்தை மறைக்கணும் இல்லையா. ஸோ மறைச்சதுக்கு அப்புறம் இப்போ என்ன பண்ணணும்னா அவங்களோட டீச்சரை கூப்பிடுவான். டீச்சர் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது வெயிட் பண்ண நான் வரேன் அப்படின்னு அவங்க டீச்சர் சொல்லுவாங்களா. இப்போ இவன் என்ன பண்ணுவானா தனக்கு தானே பண்ண மேட்டரால ரொம்ப டயர்டா இருப்பான் பாருங்க. அப்படியே அந்த சோஃபாலே படுத்துருவாங்க. உடனே அங்க வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவனை மேலே கீழே பார்ப்பாங்க. ஏன்னா பேண்ட் எல்லாம் ஈரமா இருக்குமா. உடனே அவனை தட்டி எழுப்பி என்னடா இது ஈரமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இல்ல டீச்சர் ரொம்ப வேர்க்குதா அதனால கொஞ்சம் தண்ணி குடிச்சேன் அப்படியே மேலே ஊத்திக்கிச்சு அப்படின்னு சொல்லும்போது இருந்தாலும் அவன் மேல இவங்களுக்கு டவுட்டாவே இருக்குங்க. உண்மை சொல்லு இது தண்ணி தானா இல்ல வேற என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சேச்சே உண்மையுமே இது தண்ணி தான் அப்படின்னு அவன் சமாளிப்பான். சரி ஓகே சரி உன்னோட நோட்டை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவன் நோட்டை வாங்கிட்டு அந்த ஹோம்ஒர்க் எல்லாம் செக் பண்ணுவாங்களா. செக் பண்ணிட்டே இருக்கும்போது இவனுக்கு செம மூடா இருக்கிறதால அவங்களோட மேலழகை பார்த்துட்டே அப்படியே அவங்களோட முடியை மூந்த பார்ப்பான் பாருங்க. உடனே அவங்க அதை பார்த்து டென்ஷன் ஆயிட்டு பலார்னு ஒரு அறை விடுவாங்க. உன்னோட கவனம் இங்க இல்லவே இல்லை, வர வர நீ ரொம்ப கெட்ட பையன் ஆயிட்ட, நாளைக்கு இந்த நோட்ல இருக்கிற ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவனை அங்கிருந்து அனுப்பி வச்சிருவாங்க. இப்போ இவன் என்ன பண்ணான்னா அந்த வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் நேரா வீட்டுக்கு போயிட்டு அவன் படுத்துட்டு அதை யோசிச்சு பார்த்துட்டே இருக்கும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம டீச்சர் என்ன பண்ணுவாங்கன்னா உட்காந்து மொபைல் யூஸ் பண்ணிட்டே இருக்கும்போது இப்போ அவங்க ஃப்ரெண்டான அந்த குஷி இருக்கா இல்லையா அவ அங்க வருவாங்க. வந்தவளை பார்த்த உடனே என்னாச்சு ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு செம கோவமா வருதுடி அப்படின்னு அவ சொல்லுவாளா. என்ன விஷயம் சொன்னா தானே எனக்கு புரியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னோட பாய் ஃப்ரெண்டு ரொம்ப நாளா என்னை ஏமாத்திட்டு இருக்கான், இன்னைக்கு ஆஃபீஸ் முடிச்சு அவனை வர சொல்லியிருந்தேன் எங்களோட கல்யாணத்தை பத்தி பேசலான்னு, ஆனா அவன் வழக்கம் போல என்னை ஏமாத்திட்டு ஓடிட்டான், எனக்கு அவனை நினைச்சா கடுப்பாவே இருக்கு அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்டா நம்ம ஹீரோன்னு என்ன சொல்லுவாங்கன்னா சரி விடு, ஏன் அந்த பையனுக்காக உன் வாழ்க்கையை வீணாக்குற, அவனை விட்டு தள்ளிட்டு நீ வேற ஏதாச்சும் பசங்களை பார்க்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும் போது அவனுக்கு என் மேல லவ் இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு அவன் மேல ரொம்ப லவ் இருக்கு, அவன் இல்லாம என்னால இருக்கவே முடியாதுடி அப்படின்னு சொல்லும் போது அடச்ச அவன் தான் வாழ்க்கையா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது அவ ஃப்ரெண்டு அழுவாளா. உடனே குஷியை தன்னுடைய மார்பிள சாய்ச்சிட்டு சரி அழுவாத அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டே இருக்கும்போது இப்ப நம்ம ஹீரோன் என்ன பண்ணுவாங்கன்னா அவளுக்கு ஆறுதல் சொல்ற பேர்ல அவளை கிஸ் பண்ணி மூடையத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்படியே ஒரு மாதிரி அப்ரோச் பண்றதை பார்த்து அந்த குஷி என்ன பண்ணுவானா இதை புரிஞ்சுக்கிட்டு முகம்லாம் ஒரு மாதிரி ஆயிடும். உடனே அவளை தள்ளி நிப்பாட்டிட்டு நான் சொல்றது கேளு, எனக்கு இப்ப இதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, அது மட்டும் இல்லாத எனக்கு மூடும் இல்லை, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப குஷி அங்கிருந்து போயிடுவாங்க.
போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோனியும் அரை மூடிலேயே இருப்பா. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம குஷியோட பாய் ஃப்ரெண்ட் இருக்கான் இல்லையா, அவன் பார்த்தோன்னா வேற ஒரு பொண்ணை பெட்ரூம் குத்திக்கிட்டு வருவாங்க. அங்க பார்த்தோன்னா செமையாவே இருக்குங்க இந்த சீனும். அங்கேயும் ஓப்பன் மேட்டராகவே பண்ணிட்டு இருப்பான். சும்மா வேற லெவலில் பண்ணியிருப்பாங்க. இப்படியே கிட்டத்தட்ட இந்த சீன்ஸ் ஒரு 15 நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. இப்படி அந்த குஷியோட பாய் ஃப்ரெண்டு அந்த புது பொண்ணை கவுத்து போட்டு செமையா பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் அங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம டீச்சர் ரூம்ல உட்காந்துட்டு இந்த குஷி அப்ரோச் பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஸோ அவளை விட்டு போயிடுவா. ஸோ அதனால செம காண்டானவங்க மூடு அதிகமாயிட்டு தன்னுடைய மொபைல உட்காந்துட்டு நல்ல மேட்டர் படமா பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படியே பார்த்துட்டு இருந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இப்ப அங்கேயே தனக்கு தானே நல்லா பண்ணிட்டே இருக்கும் போது இப்ப அந்த இடத்துக்கு பார்த்தோன்னா அந்த நம்மளோட ஹீரோவான அந்த ஸ்டூடெண்ட் உள்ள வராங்க. வந்தவன் என்ன பண்ணுவான்னா நேரா டீச்சருடைய பக்கத்துல போய் உட்காருவாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எந்த பதட்டமும் இல்லாம அவங்க மட்டும் நல்லா செஞ்சுட்டே இருப்பாங்களா. உடனே இவனை பார்த்ததுக்கு அப்புறம் பொறுமையாவே முந்தானே எடுத்து மேல போட்டு சரி சொல்லு இன்னைக்கு எல்லாம் ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்ப அவனும் நான் முடிச்சிட்டேன் மேடம் அப்படின்னு சொல்லுவானா. இப்ப அவங்க என்ன கேட்பாங்கன்னா எனக்கு தெரியும் நீ என்ன ஏதோ பண்ணணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லும் போது சச்சா அப்படியெல்லாம் இல்லை மேடம் நான் படிக்க தான் வந்தேன் அப்படின்னு அவன் சொல்லுவானா. இல்ல இல்ல எனக்கு நல்லாவே தெரியும், சரி சொல்லு நான் உனக்கு இன்னைக்கு எப்படி தெரியற அப்படின்னு சொல்லும் போது உடனே இவன் தயக்கத்தோட மேடம் நீங்க இன்னைக்கு பாக்குறதுக்கு அழகா இருக்கீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அவங்களும் அவனை ஒரு மாதிரியா பார்ப்பாங்களா. உண்மையாவே நீங்க இன்னைக்கு பாக்குறதுக்கு அழகாவும் இருக்கீங்க, ரொம்ப ஹாட்டாவும் இருக்கீங்க அப்படின்னு டக்குன்னு சொல்லிடுவான் பாருங்க. உடனே இப்ப இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா அப்படியா அப்பனா நம்ம இன்னைக்கு புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் என்ன மேடம் ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னு இவன் கேட்பானா. அதுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவனை இழுத்து வச்சு கிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உடனே அவனை பதட்டம் ஆயிடுவான். அதுக்கப்புறம் என்ன அவனை கூட்டு போயிட்டு பெட்ல படுக்க வச்சு அவன் மேலே ஏறி உட்காந்துட்டு பண்ற மேட்டர் சென்ஸ் செம ஆட்டாவே இருக்கும். அவன் கூட சேர்ந்து வெறியா மேட்டர் பண்ணிட்டே இருக்கும்போது இப்போ அந்த இடத்துக்கு அவன் பாய் ஃப்ரெண்ட் வந்துருவாங்க. வந்து அவன் கதவு ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே ஷாக் ஆயிடுவான். ஷாக் ஆனா என்ன பண்ணுவான்னா நேரா நம்ம டியூஷன் டீச்சரை தள்ளி விட்டுட்டு அவன் மேலே ஏறி உட்காந்துட்டு உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டே நீ மேட்டர் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைக்கானை எடுத்து அந்த பையனுடைய மூஞ்சில வச்சு அழுத்தி அவனை கொன்னுடுவாங்க. கொன்ன உடனே பார்த்தோன்னா நம்ம ஹீரோ டப்புன்னு எழுந்து உட்காருவாங்க. என்னன்னு பார்த்தோன்னா இதெல்லாமே அந்த பையன் கண்ட கனவுங்க. இதோட இந்த ஷார்ட் பிலிமும் முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்துல புது ஷார்ட் பிலிம்ல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதனோட வருது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.